மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
தேர்தல் தொடர்பாக இன்று ஜனாதிபதி ரணில் விடுத்த செய்தி.
திட்டமிட்டபடி இந்த ஆண்டு உரிய காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். இன்று முற்பகல் நடைபெற்ற தனது அமைச்சரவை கூட்டத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அரசாங்கம் பொது தேர்தலை நடத்துவதற்கு அல்ல, ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்காகவே பணம் ஒதுக்கியுள்ளது என அமைச்சர்களிடம் தெரிவித்துள்ளார். இதனிடையே முதலில் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த வேண்டும் என கோரிக்கை அண்மைய நாட்களாக colombo அரசியல் களத்தில் பேசப்பட்டு வந்தது. அத்துடன் விரைவில் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என்ற பேச்சும் அடிபட்டது. இவ்வாறான நிலையிலேயே ஜனாதிபதி ranil wickremesinghe தனது நிலைப்பாட்டை அறிவித்துள்ளார்.
tamil பொது வேட்பாளர் விடயம் ஜனநாயக தேசிய கூட்டணியின் கூட்டம் தீர்மானமின்றி நிறைவு.
தனியாகவும் கூட்டணியாகவும் பேசிய பின்னரே இறுதி தீர்மானம் எடுக்க முடியும் என்று ஜனநாயக தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சிகள் தெரிவித்ததை அடுத்து tamil பொது வேட்பாளர் விடயத்தில் தீர்மானமின்றி கூட்டம் நிறைவுக்கு வந்துள்ளது. உரும்பிராய் சிவகுமாரன் சிலை அருகில் உள்ள கூட்டுறவு அரங்கில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணி தலைவர்களுக்கும் சிவில் அமைப்பின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று முன்தினம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த சந்திப்பில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் சார்பில் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், என் ஸ்ரீகாந்தா, வேந்தன் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். சிவில் அமைப்புகளின் சார்பில் பேராசிரியர் கணேசலிங்கம், ஆய்வாளர்களான சோதிலிங்கம், நிலாந்தன் மற்றும் வேலன் சுவாமிகள் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றிருந்தார்கள். இந்த உரையாடலின் போது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது தொடர்பில் தீர்க்கமான முடிவினை எடுப்பதை மையப்படுத்தியே உரையாடல்கள் ஆரம்பமாகி இருந்தன. குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சிக்கு வழங்கப்பட்ட கால அவகாசத்துக்குள் தீர்க்கமான முடிவினை அறிவிக்காத நிலையில் அக்கட்சியின் முடிவு கிடைக்கும் வரையில் காத்திருக்காது அடுத்த கட்டமாக முன்னெடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. விசேடமாக சிவில் சமூக தரப்பினரிடத்திலிருந்து பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட வேண்டியது அவசியம் என்ற கருத்து உறுதியாக முன்வைக்கப்பட்டது. அதேபோன்று சுரேஷ் பிரேமச்சந்திரன் தரப்பிலும் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டியது அவசியம் என்பது உறுதியாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற தொனிப்பட்ட கருத்துக்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. எனினும் டெலோ பிளாட் மற்றும் tamil தேசிய கட்சி ஆகிய தரப்புகள் சில கரிசனைகளை வெளிப்படுத்தியிருந்தன. குறிப்பாக அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து இந்த விடயத்தில் தீர்மானம் எடுப்பதுதான் மிகவும் முக்கியமான விடயம் என்பதை வலியுறுத்தியன.
குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியின் பங்கேற்பு இல்லாத சூழலில் தமது கட்சிக்குள் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியாகவும் இருவேறு சந்திப்புகளை நடத்தியதன் பின்னரேயே முடிவினை எடுக்க முடியும் என்றும் குறிப்பிடப்பட்டது. அத்துடன் இலங்கை தமிழரசு கட்சியுடன் பேச்சுக்களை முன்னெடுப்பது பற்றியும் கவனம் செலுத்தப்பட்டது. இவ்வாறான நிலையில் பொது வேட்பாளர் விடயம் சம்பந்தமாக மீண்டும் கூடி பேசுவதென்ற நிலைப்பாட்டுடன் தீர்க்கமான தீர்மானங்களின்றி கூட்டம் நிறைவுக்கு வந்துள்ளது.
இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற யுத்தம் இனப்படுகொலையே, கனடா பிரதமரின் கருத்துக்கு இலங்கை அரசு கண்டனம்.
இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற யுத்தத்தை இனப்படுகொலை என கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மீண்டும் தெரிவித்தமையை வன்மையாக கண்டிப்பதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முன்னிட்டு கடந்த சனிக்கிழமை ஜஸ்டின் ட்ரூடோ வெளியிட்ட அறிக்கையில் இனப்படுகொலை தொடர்பில் முன்வைத்த கருத்துக்கள் தவறானவை என வெளிவிவகார அமைச்சு நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர்களுக்கு எதிரான போர் நிறைவடைந்த மே பதினெட்டாம் திகதியை தமிழர்கள் இனப்படுகொலை நினைவேந்தல் தினமாக அங்கீகரிப்பதற்கான தீர்மானத்துக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்னர் கனடா பாராளுமன்றம் ஏகமனதாக வாக்களித்ததாக முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை முன்னிட்டு வெளியிட்ட அறிக்கையில் அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் இலங்கையில் முன்னர் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்களும் இனப்படுகொலை தொடர்பான குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்து நிராகரித்து வந்தன என்று வெளிவிவகார அமைச்சு குறிப்பிடப்பட்டுள்ளது. கனடாவின் இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கள் ஐநா கொள்கைக்கு மாறாக தனிநாடு கோரி விடுதலை புலிகளால் நடத்தப்பட்ட ஆயுதப்போருடன் தொடர்புடையது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு கனடா உள்ளிட்ட உலகளாவிய ரீதியில் முப்பத்தி மூன்று நாடுகளில் பயங்கரவாத அமைப்பாக பட்டியலிடப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற போர் குறித்த ஜஸ்டின் ரூட்டோவின் கருத்து வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்கள் மத்தியில் இன நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும். அனைத்து சமூகங்களையும் சேர்ந்த சிங்களவர்கள், தமிழர்கள் உள்ளிட்ட அனைவரும் இலங்கையில் நடைபெற்ற மோதலால் பாதிக்கப்பட்டவர்கள். இந்த நிலையில் கனடா பிரதமர் வெளியிட்ட கருத்து இலங்கையர்கள் மத்தியில் பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய ஒருமைப்பாடு, நல்லிணக்கம் மற்றும் முன்னேற்றத்திற்கான இலங்கை அரசாங்கத்தின் தொடர்ச்சியான முயற்சிகளை சீர்குலைக்கும் வகையில் இருக்கின்றது என்றும் வெளிவிவகார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது.
முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வுகளை அனுமதித்தது இலங்கை அரசாங்கத்தின் கோழைத்தனம், உதய கம்பன்பில குற்றச்சாட்டு.
முள்ளிவாய்க்கால் நினைவு நிகழ்வுகளை அனுமதித்தது இலங்கை அரசாங்கத்தின் கோழைத்தனம் என பிவிதுருஹெல உரிமையவின் தலைவர் உதயன் கம்மன்பில குற்றம் சாட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். மேலும் போரில் கொல்லப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகளை நினைவு கூறும் நினைவுகளே tamil மக்களால் அங்கு நடந்தேறினவே தவிர போரில் இறந்தவர்களுக்கு நிகழ்த்தப்பட்ட நிகழ்வு அல்ல. தாம் நேசித்தவர் ஒருவரை ஒரு மத சடங்கு அல்லது சமூக நிகழ்வின் மூலம் நினைவு கூற நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரை யாரும் தடுக்க முடியாது. எனினும் இந்த நிகழ்வு தமிழீழ விடுதலை புலிகளுக்காக நிகழ்த்தப்பட்டவையை நிகழ்விடத்தை சுற்றியுள்ள பகுதியில் கட்டப்பட்டிருந்த சிவப்பு மற்றும் மஞ்சள் கொடிகள் சுட்டிக்காட்டுகின்றன.
ஆகவே இந்த நினைவு நிகழ்வுகளை அரசாங்கம் அனுமதித்திருக்க கூடாது என்று அவர் தெரிவித்திருக்கின்றார்.
ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளார் சரத் பொன்சேகா.
முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகி ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளார் என தெரிவிக்கப்படுகின்றது. ஜூன் மாதம் அவர் இது குறித்த உத்தியோகபூர்வமான அறிவிப்பை வெளியிட இருக்கின்றார். எந்த கட்சியுடனும் சேராமல் சுயேட்சை வேட்பாளராக அவர் போட்டியிட உள்ளார். இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலரின் ஆதரவை சரத் பொன்சேகா பெற்றுள்ளார் என ஏனைய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் ரகசிய பேச்சுவார்த்தைகள் தொடர்கின்றன என முன்னாள் இராணுவ தளபதிக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சரத் பொன்சேகா தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஊழலற்ற நாடு மற்றும் தேசிய பாதுகாப்பிற்கு முன்னுரிமை வழங்குவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அரகலயவின் போது அவர்களுக்கு ஆதரவு வெளியிட்ட சரத் பொன்சேகா அந்த சந்தர்ப்பத்தில் தமக்கு கிடைத்த ஆதரவை பயன்படுத்த முயல்வார். தனது பிரச்சாரத்தின் போது அவர் புத்திஜீவிகள், பிரபல பிரமுகர்களுடன் இணைந்து செயற்படுவார். இதேவேளை தேர்தல் பிரச்சார காலத்தில் சரத் பொன்சேகா யுத்தம் குறித்த நூலை வெளியிட இருக்கின்றார். இந்த நூலில் யுத்தம் குறித்த பல முக்கிய விடயங்கள் இடம்பெறவிருக்கும். இதேவேளை ஜனாதிபதி ranil wickremesinghe வின் பிரதிநிதியாக முன்னாள் ராஜதந்திரி ஒருவர் சரத் பொன்சேகாவை சந்திப்பதற்கான வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார். இந்த சந்திப்பினை நிராகரிக்காத சரத் பொன்சேகா எனினும் தான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் முடிவை கைவிடவில்லை என தெரிவித்திருக்கின்றார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் காலாவதியாகும் visa அனுமதிகள் நீடிக்கப்படாது. கனடாவில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் அபாயம்.
கனடா அரசாங்கத்தில் நடைமுறை காரணமாக பல்லாயிரக்கணக்கான வெளிநாட்டு பணியாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கனடாவில் நிரந்தர குடியிருப்பு அனுமதிக்கு விண்ணப்பிப்போரை அவர்களுடைய வயது, கல்வி, ஆங்கில புலமை மற்றும் பணி அனுபவம் போன்ற காரணிகளை வைத்து தரை வரிசைப்படுத்தும் நடவடிக்கையை சிஆர்எஸ் நடைமுறையின் கீழ் வகைப்படுத்துகின்றது. இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை சிஆர்எஸ் தரவரிசையை கனடாவின் புலம்பெயர் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு வெளியிடுகின்றது. அமைப்பு வெளியிட்டுள்ள புள்ளிகள் அல்லது அதற்கு அதிகமான புள்ளிகளை பெற்ற விண்ணப்பதாரர்கள் நிரந்த நிரந்தர குடியிருப்பு அனுமதி அட்டையை பெறுவதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்க அழைக்கப்படுகின்றார்கள். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு நிர்ணயித்த சிஆர்எஸ் புள்ளிகள் ஐநூற்றி நாற்பது மற்றும் அதற்கும் அதிகம். மூன்று ஆண்டுகள் நீடிக்கும் போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பர்மிட் வைத்திருக்கும் பெரும்பாலானவர்கள் இந்த புள்ளியை எட்ட தகுதி பெறவில்லை என புலம்பெயர்தல் ஆலோசகர் ஒருவர் தெரிவித்துள்ளார். புலம்பெயர் தொடர்பான அமைச்சராக மார்க் மில்லர் நியமிக்கப்பட்ட போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் காலாவதியாகும் அனுமதிகள் நீடிக்கப்படாது என தெரிவித்தார். இதன்போது சிஆர்எஸ் புள்ளி வரம்பு நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதன் காரணமாக பல்லாயிரக்கணக்கான பணியாளர்கள் நாட்டை விட்டு வெளியேறும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
ஈழ விடுதலைக்கான வரலாற்று சிறப்புமிக்க அமெரிக்க தீர்மானம். பொது வாக்கெடுப்பு நடத்த இந்தியா ஆதரவளிக்க வேண்டும் என சீமான் வேண்டுகோள்.
ஈழ விடுதலைக்கான பொது வாக்கெடுப்பு விரைவில் நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தி ஐக்கிய அமெரிக்க பேரவை உறுப்பினர்கள் வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை அமெரிக்க நாடாளுமன்றத்தில் முன்வைத்துள்ளது வரவேற்கத்தக்கது. காலங்காலமாக அநீதி மட்டுமே இழைக்கப்பட்டு கடைசி சொட்டு கண்ணீரும் கானல் நீரான இனத்திற்கு தூரத்தில் தெரியும் ஒரு சிறு வெளிச்சமும் புதிய நம்பிக்கையும் மகிழ்வினையும் அளிக்கின்றது. ஈன ஈழ இன படுகொலை நடைபெற்ற பதினைந்தாம் ஆண்டு நினைவு நாட்களை முன்னிட்டு ஐக்கிய அமெரிக்க பேரவை உறுப்பினரான வைலி நிக்கல் சக ஆறு உறுப்பினர்களுடன் இணைந்து இலங்கை இன கொடுமைகளுக்கு ஜனநாயக வழியில் நிரந்தர தீர்வு காண ஈழ விடுதலைக்கான பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற அதிமுக்கிய தீர்மானத்தை பேரவையில் அறிமுகப்படுத்தியுள்ளார். அத்தீர்மானம் ஈழத்தமிழர்களுடனான ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்த அமெரிக்க அரசினை வலியுறுத்துகின்றது என குறிப்பிட்டுள்ளார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கு முன் தமிழர்களும் சிங்களவர்களும் இறையாண்மை கொண்ட இரண்டு தனித்தனி அரசுகளை கொண்டிருந்ததையும் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு tamil மற்றும் சிங்கள பிரதேசங்களை இணைத்து பிரித்தானிய அரசு ஒற்றை ஆட்சி நிர்வாகத்தின் கீழ் கொண்டு வந்த வரலாற்றையும் அத்தீர்மானம் அழுத்தமாக சுட்டிக்காட்டியுள்ளது. இலங்கை அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தம் தமிழர்களின் கருத்துக்களை கேட்காமல் அவர்களின் ஒப்புதலின்றி கொண்டு வரப்பட்டது என்பதையும் அதனை அன்றைய தமிழர் தலைவர்கள் நிராகரித்ததையும் சுட்டிக்காட்டியுள்ள அத்தீர்மானம் தமிழர்களின் உரிமை பெற்ற நல்வாழ்விற்கு பதிமூன்றாவது திருத்தம் ஒருபோதும் நிரந்தர தீர்வாக அமையாது என்பதையும் பதிவு செய்துள்ளது. மேலும் இலங்கை இனவாத அரசு தமிழர்களின் கருத்து சுதந்திரத்தை பறிப்பதையும் தமிழர்களின் தாயகத்தை தன்னாட்சி அதிகாரமற்ற பிரதேசமாகவே இயன்றளவும் வைத்துள்ளதையும் சுட்டிக்காட்டியுள்ளது. இறையாண்மையுள்ள மதச்சார்பற்ற தமிழீழம் மீட்டெடுப்பதற்கான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழர்களால் வட்டுக்கோட்டை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதையும் அத்தீர்மானம் நினைவு கூர்ந்துள்ளது. அது மட்டும் அது மட்டுமன்றி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இலங்கைக்கு சென்ற அமெரிக்க அரசின் துணை செயலாளர் ரிச்சர்ட் பவுசர் தமிழர்களின் சுய நிர்ணய உரிமையை மறைமுகமாக அங்கீகரித்ததை மேற்கோள் காட்டி ஈழ விடுதலைக்கான பொது வாக்கெடுப்பை அடுத்த நடத்த அத்தீர்மானம் திடமாக வலியுறுத்துகின்றது. இதனை தெளிவுமிக்க தீர்மானத்தை கொண்டு வந்த வாயிலி நிக்கல் மற்றும் அவருடைய சக உறுப்பினர்களுக்கு தன்னுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என சீமான் தெரிவித்துள்ளார். இன அழிப்பு போர் முடிந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகும் இலங்கை இனவாத அரசிடமிருந்து குறைந்தபட்ச அரசியல் அதிகாரத்தை கூட பெற்றுத்தர முடியவில்லை என்பது உலக அரங்கில் இந்தியாவிற்கு நிகழ்ந்த மிகப்பெரிய தலை குனிவாகவும் என சீமான் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.
முக்கிய கட்சியிலிருந்து பலர் விலகி தளபதி விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவு. தமிழக அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை குறிவைத்து ஆரம்பித்துள்ளார் விஜய் தளபதி. இரண்டு கோடி என்ற இலக்கை வைத்துள்ள இக்கட்சியில் தற்போது முக்கிய பிரமுகர் ஒருவர் இணைந்திருக்கின்றார். அது மட்டுமன்றி தன்னை சேர்ந்த ஐநூறு பேரையும் அவர் கட்சியில் இணைத்திருக்கின்றார். அந்த வகையில் நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை எம்ஜிஆர் நகர் உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்தவர்கள் தமிழ்நாடு மீனவர் நல வாரிய மாநில குழு உறுப்பினரும் நாகை மாவட்ட மீனவர் நல அமைப்பாளருமான எஸ் கே ஜி சேகர் தலைமையில் டிவிகேயில் இணைந்திருக்கின்றார்கள். இவர்களை தங்கள் கட்சிக்கு வரவேற்க நாகை மாவட்ட செயலாளர் சுகுமாரன் மாலை மரியாதை செய்து உறுப்பினர்களாக இணைத்துக் கொண்டார். இந்த நிகழ்வில் தமிழக வெற்றி கழக மகளிர் அணியினர், வழக்கறிஞர், நகர செயலர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதன் மூலம் விஜயின் கட்சி அதிரடியை காட்டி வருகின்றது. மேலும் முக்கிய கட்சியிலிருந்து இத்தனை பேர் விலகி புதிதாக ஆரம்பித்துள்ள கட்சியில் இணைந்தது அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
பலஸ்தீனம் தனியொரு நாடாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாக நோர்வே அறிவிப்பு. தூதர்களை உடனடியாக நாட்டிற்கு திரும்புமாறு இஸ்ரேல் உத்தரவு.
மத்திய கிழக்கின் அமைதிக்காக நோர்வே, அயர்லாந்து மற்றும் ஸ்பெயின் ஆகிய மூன்று நாடுகள் பலஸ்தீனத்தை தனியொரு நாடாக அங்கீகரித்துள்ளன. இந்த தீர்மானம் இஸ்ரேலின் நலன் கருதி மேற்கொள்ளப்பட்டதென நோர்வே பிரதமர் ஜோனஸ் ஹஸ்டோர் இன்று புதன்கிழமை தெரிவித்துள்ளார். இதன்படி எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி முதல் அமுலுக்கு வரும் வகையில் பலஸ்தீனம் தனியொரு அரசாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அங்கீகாரம் இல்லையெனில் மத்திய கிழக்கில் அமைதி பேணுவது கடினம் என தெரிவித்துள்ளார். நோர்வேயின் அறிவிப்புக்கு பின்னர் அயர்லாந்து பிரதமர் சைமன் ஹாரிஸ் தனது நாடும் பலஸ்தீனிய அரசை அங்கீகரிக்கும் என அறிவித்துள்ளார். ஸ்பெயினும் இணைந்து கொண்டதாக பெட்ரோ சான்சலர்ஸ் இந்த தீர்மானத்துக்கு இணக்கம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அயர்லாந்து மற்றும் நோர்வேயில் உள்ள இஸ்ரேலிய தூதர்களை உடனடியாக நாட்டிற்கு திரும்புமாறு இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். ஐரோப்பிய நாடுகளின் அங்கீகாரம் தீவிரவாதம் மற்றும் உறுதியற்ற தன்மையை தூண்டும், மேலும் அவர்களை ஹமாஸின் கைகளில் சிப்பாயாக்கும் என இஸ்ரேலும் அறிவித்திருக்கின்றது.
ஈரான் அதிபர் டைசியின் மரணத்தால் உலகம் முழுவதும் தங்கம் மற்றும் கச்சா எண்ணெய் விலை அதிகரிக்க வாய்ப்பு.
ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசின் மரணத்தால் உலகம் முழுவதும் தங்கம் மற்றும் கச்சா எண்ணெயின் விலையானது அதிகரிக்க அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஈரான் அதிபரான இப்ராஹிம் ரைசி கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்தார். அதிபரின் மறைவுக்கு ஈரான் அரசு ஐந்து நாட்கள் துக்கம் அனுசரித்து கொண்டு வருகின்றது. மேலும் சில உலக நாடுகளும் இந்த துக்கத்தில் பங்காற்றி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து ஈரானின் உச்ச தலைவர் கமேனி அதிகாரப்பூர்வமாக ஈரானின் தற்காலிக ஜனாதிபதியாக முகமது முக்பர் தெரிவு செய்யப்படுவார் என அறிவித்தார்.
மேலும் ஈரானின் பதினான்காவது தேர்தல் வருகிற ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும் என தகவல்களும் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் அதிபர் ரைசின் மரணத்தால் உலக அளவில் பெருமளவான பொருளாதார தாக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் தங்கம் மற்றும் கச்சா எண்ணெயின் விலையானது அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானில் தற்போது உள்ள நிலைமையின் அடிப்படையில் கச்சா எண்ணெய் விலையின் ஏற்ற இறக்கம் காணப்படுவதால் பெட்ரோல் டீசல் விலை உயரும் ஆபத்தும் உருவாகியுள்ளது. இதில் இந்தியா உலக நாடுகளிடமிருந்து தனது கச்சா எண்ணெய் தேவையில் எண்பத்தி ஐந்து வீதம் இறக்குமதி செய்கின்றது. அதிலும் ஈரானிடமிருந்து கணிசமான அளவிற்கு இறக்குமதி செய்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பங்குச்சந்தையில் கடும் தாக்கம் ஏற்பட்டுள்ளதால் முதலீட்டாளர்கள் தங்கத்தை நோக்கி சென்று விட்டனர். இதனால் அதற்குரிய டிமாண்டும் அதிகரித்து தங்கத்தின் விலையும் தற்போது உயர்ந்துள்ளது. இவையெல்லாம் ஈரானில் ஒரு நிலையான தலைமை உருவாகும் வரை இந்த நிலைமை மாறாது என பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து எமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.